அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. அல்ஹம்துலில்லாஹ், நான் ஒரே நாளில் முடிவு பண்ணி 3 நாளில் விசா ரெடி பண்ணி அல்ஹம்துலில்லாஹ் ஒரே நாளில் சென்னையிலேருந்து துபாய் வந்து, துபாயிலேருந்து அபுதாபி வந்து, அபுதாபிலேருந்து பார்டர் கிராஸ் பண்ணி சிறப்பாக நம்ம ஹாஜியார் ஆலிம் சாதிகா அவங்க கூட அல்ஹம்துலில்லாஹ் சகோதரத்தனத்தோட இஸ்லாமிய ஒருங்கிணைப்போட அல்லாவோட தவக்கல்ல மதீனா சென்று இஹ்ராம் கட்டி நாங்கள் இப்போ வந்து மக்காவுக்கு செல்கிறோம். துவா செய்யுங்க. அல்லாஹ் நாடினால் நம்ம அனைவரும் இவரோடு சேர்ந்து பிரயாணிக்கிறதுக்கு அல்லாஹ் சிறப்பாக்கி தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அப்துல் ரஹ்மான், சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. சும்மா எப்போ வந்தோம் நம்ம? சும்மா சொல்லுங்க அப்துல் ரஹ்மான். என்ன வைக்க போறீங்க? வாங்க.
லைவ் போட்டுற போறாங்க.
லைவ்லாம் போடல, சொல்லுங்க. நம்ம எங்கேருந்து வந்தோம்?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சொல்லுங்க, நம்ம துபாயிலேருந்து.
ஒரு வார்த்தை சொல்லுங்க.
ஒரு பெரிய பட்டு தானே கேட்குறேன், சொல்லுங்க.
கட் பண்ணி போடுவீங்க.